அனைவருக்கும் வணக்கம். நேற்று நடைபெற்ற, அதாவது 9/11/2025 போலீஸ் தேர்வுக்கான மெயினாக வந்து நம்ம உளவியல், அதாவது ரீசனிங்கான ஆன்சர் கீ தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? மேக்ஸிமம் REASONING வந்து ஈஸியாக தான் நமக்கு வந்து கேட்டிருக்காங்க. எல்லாருமே நமக்கு ஃபுல் மார்க் போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தமிழ் நமக்கு உள்ள ஈஸியாக தான் இருக்குது. 5 கொஸ்டின் ஃபுல்லாக ஈஸியாக தான் கேட்டிருக்காங்க. சரிங்களா? சரி, ரைட்டு. ஒன்னொன்னா வரிசையாக நமக்கு வந்து ஆன்சர் மட்டும் பார்த்துருவோம். கிளாஸ்ல வந்து ஃபுல்லாக நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் நமக்கு 46ல இருந்து 70 வரைக்கும் நமக்கு என்ன அது ஃபுல்லா உளவியலும் தமிழ் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கான ஆன்சருக்கு தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் 46, 46க்கு ஆன்சர் வந்து ஏ. 46க்கு ஆன்சர் வந்து ஏ. அடுத்து 47, 47க்கு வந்து ஆன்சர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தா டி. சரிங்களா? டி தான் நமக்கு ஆன்சரு. அடுத்து 48 தமிழ். சரிங்களா? மெய்யுணர்வு, அதான் நமக்கு ஆங்கிலத்தில் எழுதுகன்னு கேட்டிருக்கேன். இப்ப இருக்க 6வது புக்ல தேர்ட் டேர்ம்ல தான் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? 48க்கு ஆன்சர் வந்து பி. சரிங்களா? அதான் நமக்கு வந்து ஆன்சரு. அடுத்து 49, 49க்கு ஆன்சர் வந்து பி. சரிங்களா? பி தான் நமக்கு ஆன்சரு. அடுத்து 50, 50க்கு ஆன்சர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தா ஏ. சரிங்களா? ஏ தான் நமக்கு ஆன்சரு. அடுத்து 51, 51க்கு ஆன்சர் வந்து சி, மின்சாரம். அதான் நமக்கு வந்து ஆன்சரு. அடுத்து 52. சரிங்களா? 52க்கு வந்து ஆன்சர் வந்து சி, 30. அதான் நமக்கு வந்து ஆன்சரு. அடுத்து 53, 53 வந்து தமிழ் வந்து கொடுத்துருக்காங்க. தமிழ்ல எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. சரிங்களா? என்ன அப்படின்னா 53க்கு ஆன்சர் வந்து என்ன அப்படின்னா ஏ, எல். அதான் ஏன்னா எல்லுன்னா பகல். ஏன்னா அங்க இரவு கொடுத்துருக்கா, இரவுன்றதுக்கு எதிர்ச்சொல் தான் கேட்டிருக்கா. ஆனா இங்க என்னது எதிர்ச்சொல் வந்து பகல்னு நமக்கு வெளிப்படையா கொடுக்காம மறைமுகமா என்னது எல் அப்படின்னு கொடுத்துருக்கா. எல்லுன்னா என்ன பொருள்? பகல். அதான் நமக்கு வந்து ஆன்சரு. 53க்கு ஆன்சர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தா ஏ. அடுத்து 54, 54க்கு ஆன்சர் வந்து பி. சரிங்களா? அதான் ஆன்சர் 255. அடுத்து 55, 55 வந்து கூற்று கொடுத்துருக்காங்க. ஆன்சர் வந்து என்ன அப்படின்னா சி. அதான் நமக்கு வந்து ஆன்சரு. அடுத்து 56, 56க்கு ஆன்சர் வந்து டி. சரிங்களா? டி 4. அதான் நமக்கு வந்து ஆன்சரு. அடுத்து 50 நமக்கு 7, 57க்கு ஆன்சர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தா, சரிங்களா, ஆன்சர் வந்து டி, டி. அதான் நமக்கு வந்து ஆன்சரு. அடுத்து 58, 58க்கு நமக்கு என்னது ஆன்சர் வந்து டி. சரிங்களா? எந்த எழுத்தும் இல்லை. அதான் நமக்கு வந்து ஆன்சரு. அடுத்து 59 தமிழ் தான் கேட்டிருக்காங்க. மெயினா அந்த மரபு பிழை கேட்டிருக்காங்க. அதுல 59க்கு ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? பி.
பி தான் நமக்கு வந்து ஆன்சரு. மெயினா அந்த சேவல் கோழி இது ரெண்டு தெரிஞ்சுதான் போட்டுடலாம். சரிங்களா? ஏன்னா சேவல் என்ன செய்யும்? சேவல் வந்து கூவும், கோழி வந்து கொக்கரிக்கும். அது சம்பந்தமா தான் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அது 59க்கு ஆன்சர் வந்து பி. அடுத்து 60, 60க்கு வந்து ஆன்சர் வந்து ஏ. சரிங்களா? 60க்கு ஆன்சர் வந்து ஏ. அடுத்து 61, 61க்கு ஆன்சர் என்னது நமக்கு? ஏ. அடுத்து 62, 62க்கு ஆன்சர் வந்து பி, பி அதான் ஆன்சரு. அடுத்து 63, 63க்கு ஆன்சர் என்னது? பி, பி தான் நமக்கு ஆன்சரு. சரிங்களா? 64. சரிங்களா? இப்ப இருக்க ஆறாவது புக்ல இருந்து தான் கேட்டிருக்கான். தமிழ்ல 5 கொஸ்டின்ல ஆறாவது புக்ல 2 கொஸ்டின் கேட்டான். சரிங்களா? 64க்கு ஆன்சர் வந்து என்னடா? சி, பிறர் செய்த உதவியை மறவாமை, அதான் ஆன்சரு. அடுத்து 65, 65க்கு ஆன்சர் வந்து ஏ, ஏ தான் ஆன்சரு. அடுத்து 66, 66க்கு ஆன்சர் வந்து என்னடா? பி, 34 அதான் ஆன்சர். அடுத்து 67, 67க்கு ஆன்சர் வந்து என்னடா? டி, டி தான் நமக்கு வந்து ஆன்சரு. அடுத்து 68க்கு வந்து என்ன அப்படின்னா சி, சி தான் நமக்கு என்னது ஆன்சரு. 69க்கு வந்து ஏ, ஏ வந்து ஆன்சரு. அடுத்து 70 பத்தி கொடுத்துருக்காங்க. நம்ம இப்ப இருக்க 9th புக்ல தான் இந்த பத்தி இருக்கு. ஆன்சர் வந்து என்னடா? சி, குளிர வைத்தல். சரிங்களா? இதுதான் உளவியலுக்கான நமக்கு வந்து ஆன்சருக்கு வந்து ஃபுல்லா நம்ம வந்து சொல்லிட்டோம். சரிங்களா? நம்ம தமிழ் எலிஜிபிலிட்டி பிளஸ் ஜிஎஸ் 45 கொஸ்டின், உளவியல் 25 கொஸ்டின், அதாவது உளவியல் அண்டு தமிழ் அப்படின்னு சொல்லுவாங்க, 25 கொஸ்டின் எல்லாத்துக்குமே ஆன்சர் வந்து நம்ம வந்து போட்டோம். சரிங்களா? எல்லாரும் ஆன்சரை செக் பண்ணுங்க. கண்டிப்பா எல்லாருமே நமக்கு என்னது கண்டிப்பா பாஸ் பண்ணுவீங்க. ஏன்னா கொஸ்டின் அப்படிதான் கேட்டிருக்கான். சரிங்களா? நன்றி.